வணக்கம் நண்பர்களே, இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல. பிரியாணிக்கு சைடிஷாக கொடுக்குற பிரெட் அல்வா தான். சூப்பராக வீட்லேயே அவ்வளோ குவான்டிட்டியோட அழகாக டேஸ்ட்டாக ஹைஜீனிக்காகவும் நம்ம செஞ்சிடலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் தோசைக்கல்லில் வந்து நெய்யில் வந்து ப்ரெட்டை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து எண்ணெயில் பொரிக்கலை. எண்ணெயில் பொரித்தா ஒரு டேஸ்ட்டு வரும், இப்படி நெய்யில் டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது இன்னொரு டேஸ்ட்டு வரும். நெய்யும் ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன். நம்ம ரீஃபண்ட் ஆயிலும் நெய்யும் கலந்து வச்சு அதிலே வந்து ப்ரெட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டோஸ்டர் இருந்தாலும் டோஸ்டரில் செஞ்சால் இன்னும் சூப்பராக வரும். நான் வந்து தோசைக்கல்லையே பெரட்டி பெரட்டி மேலேயும் முதல்ல ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி அதில் எடுத்துகிட்டு மேலேயும் லைட்டாக நெய் தடவி அப்படியே நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மில்க் ப்ரெட் நான் எடுத்திருக்கேன். ஒரு பாக்கெட் ப்ரெட்டு கரெக்டாக இருந்தது செய்கிறதுக்கு ஒரு பாக்கெட் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அதில் மேல் லேயரும் க்ளீன் லேயர் அந்த மேலே இருக்கும் இல்லையா, அந்த லேயரை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வச்சு இருக்கிற ஸ்லைஸை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். மொத்தம் இதில் எத்தனை ஸ்லைஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 ஸ்லைஸ் எனக்கு இருந்துச்சு. இதை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நான் அந்த ஓரத்தில் நான் கட் பண்ணலை, ஏன்னா அது வேஸ்ட் ஆகும் இல்லையா, அதனால் இதிலேயே போட்டு நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டுமே ரெண்டும் ஒன்று தாங்க. எண்ணெயில் பொரித்தாலும் இதில் பண்ணாலும் டேஸ்ட்டு ஒன்று தான். நம்ம ஊற்றுற அந்த மில்க் மேடு சுகரு அதில் எல்லாம் தான் டிஃப்ரென்ஸ் வரும். நான் எந்தெந்த ஸ்டேஜில் எதை சேர்க்குறேன் அப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நெய் வந்து அப்பப்போ லைட்டாக அந்த வெள்ளையாக இருக்கிற இடத்துல நடுவில் மட்டும் அப்படி அப்படி கேப்பில் நம்ம ஊற்றி எல்லா ப்ரெட்டையும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும் ஒரு 5 நிமிஷம் டைம் ஆகும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஆனால் நல்லா இது பொறுமையாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அல்வா வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்னும் ட்ரையாக விட்டோம் அப்படின்னா ரொம்ப கருப்பாகிற மாதிரி இருக்கும். அது டேஸ்ட்டுமே கொஞ்சம் லைட்டாக நமக்கு மாற்றி கொடுக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையானது வந்து ஒரு 1/4 லிட்ரு பாலில் 1/4 லிட்ரு தண்ணி அந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன். பால் வந்து அந்த ஆடையோடு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், அது க்ரீமியாக தான் இருக்கும். நல்லா அதுக்கு வந்து ஏற்கனவே காய்ச்சின பால் தான் இருந்தாலும் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துருக்கனால கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்தோடனே சூடோடு இருக்கும்போது நம்ம ப்ரெட்டை போடும்போது நல்லா அது வந்து நல்லா ஊறி வரும். அதுக்கு தான் பாலை வந்து நல்லா சூடாக காய்ச்சிக்கிறது. இது வந்து நல்லா இப்போ காய்ச்சி வந்த பிறகு நீங்கள் இதில் வேணும்னா குங்குமப்பூ கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பண்ணலை. வெறும் தண்ணியிலையும் வைக்கலாம், சீனி பாகு மாதிரி தண்ணி எடுத்து அதுலேயும் வைக்கலாம். பால் ஊற்றும் போது ஒரு டேஸ்ட் இருக்கும் ப்ரெட் அல்வாக்கு, சீனி பாகில் செய்யும்போது ஒரு டேஸ்ட்டு வரும். இப்போ லைட்டாக கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே அந்த புகையாக வருது உங்களுக்கு தெரியுதா? கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வச்சுருக்க ப்ரெட்டை வந்து பிச்சு சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசு முழுசாக சேர்த்தாலும் ஊறி வந்துடும். எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு அப்படியே அடியிலேருந்து மேலே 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 கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஊறி அப்படியே மாவாக வந்துடும். இப்போ நல்லா ஊறினோன்னே தெரியும் ப்ரெட்டு நல்லா வாங்கி அதை ஃபுல்லாக அந்த பால் ஃபுல்லாக ப்ரெட்டில் உறிஞ்சிரும்.
ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வந்து கொஞ்சமாக கொடுப்பாங்க. பக்கெட் பிரியாணி இதெல்லாம் வாங்கும்போது தான் நமக்கு ப்ரெட் அல்வாவே வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே மேலே இருக்கிறத அடியிலேருந்து அப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி விடும்போது நல்லா ஊறி வந்துடும். கொஞ்சம் இது ஊறும்போது தெரியும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி. இதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, மிக்சி ஜாரில் இதை அப்படியே போட்டு நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா ஈஸியாக உடஞ்சிரும். அப்போ அந்த பவுடரை வந்து இதில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம், அதுவும் செய்யலாம். இதில் இது நம்ம இஷ்டம்தான், எப்படினாலும் நம்ம வந்து ப்ரெட்டை ஊற்று அதில் சேர்க்கணும். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணாமல் இதில் போட முடியாது, அது வந்து நல்லாவே இருக்காது. அந்த அல்வா வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஃப்ரை பண்ணி போடுறது தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா ஊறி வரட்டும். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. ஒன்றா கலந்து இந்த மாதிரி கலக்கும் போதே நல்லா அந்த கரண்டியை வச்சு மசிச்சு மசிச்சு கலக்கணும். அப்படின்னா தான் நல்லா ஒன்று போல் சேர்ந்து நல்லா கலந்து இப்படி திரண்டு வரும். நல்லா மாற்றி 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 பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா சுகர் சேர்க்க போகிறோம். சுகர் வந்து நான் வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இதுவும் கொஞ்சம் இலகி கொடுக்கும். இப்போ அந்த பால் உறிஞ்சி அப்படி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சுகர் உறிஞ்சி தண்ணியாக இருக்கும். இது கரெக்டாக வந்து 280 ml போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கப்புக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு பாக்கெட் ப்ரெட்டுக்கு 1/4 லிட்ரு பால், 1/4 லிட்ரு தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு கப்பு சுகர். நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலராக பார்த்தா திருப்பி இலகி வரும். சுகர் வந்து கரைய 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 ப்ரெட் அல்வா வந்து அப்படி நல்லா இலகி நல்லா மாவு மாதிரி சேர்ந்து வரும். இது வந்து அப்படி நம்ம பிசையும் போது இழுத்து இழுத்து பிசைஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப மாவாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ஆனால் கொஞ்சம் லைட்டாக திரி திரியாக இருக்கிற மாதிரி அது இருக்கணும். இந்த நல்லா கலந்து வச்சு நல்லா இப்படி சேர்ந்து வந்த பிறகு நான் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் கிட்ட மில்க் மேடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படின்னு சைட் பை சைடு அடுப்பில் என்ன பண்ணோன்னா நெய்யும் முந்திரி பருப்பும் நெய்யில் தாளித்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு வேணுமோ அதை சைடில் போட்டு நீங்கள் சிம்மில் போட்டுட்டு அது நெய் உருகி முந்திரி பருப்பு பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இதை கிளறி விட்டு இறக்கிடலாம். மில்கி மேடு வந்து அப்படியே எப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். அல்வா வந்து சூப்பராக க்ரீமியாக டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இது சேர்க்காமலும் பண்ணலாம், சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மில்க் மேட் சேர்க்காமலும் அதோட நம்ம நெய்யில் தாளித்த முந்திரி இதெல்லாம் சேர்த்து கூட பண்ணலாம். எதுவுமே இல்லைன்னா கூட சீனி பாகில் அப்படியே ப்ரெட்டை வறுத்து போட்டுட்டு நெய்யும் முந்திரி பருப்பும் கூட சேர்த்து பண்ணுவாங்க. கடையிலலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அதான் கிளாஸியாக அந்த ஆயிலுக்கு தான் அது அப்படியே பளபளன்னு இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு முந்திரியும் நெய்யும் சேர்த்து இது பண்ணணும். ஏன்னா அது கொஞ்சம் கலந்து வரணும் இல்லையா, இது கொஞ்சம் டைம் வேணும். மில்க் மேடு வந்து லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நம்ம ஊற்றுவோம். அதனால் ரொம்ப குக்காக தேவை இருக்காது. நல்லா இப்போ பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி பெரட்டி அந்த அடியில் வந்து பார்த்தாலே தெரியும், வெந்து வரும்போது ஒரு கலர் அப்படியே மாறி வரும். இந்த ஸ்டேஜில் தான் நெய்யும் முந்திரியும் நம்ம சேர்க்கணும். நெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் அல்வாவுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் நெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதை கிண்டி விட கிண்டி விட அந்த நெய் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக கிண்டி விடுங்க, ஏன்னா கையில் கண்டிப்பாக தெரிக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுடலாம். இப்போ அடியிலேருந்து மேலேருந்து அப்படியே பெரட்டி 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 கிண்டி விடும்போது இந்த நெய் வந்து நல்லா அல்வாவோட மிக்ஸ் ஆகி வந்துடும். 2 நாள் ஆனாலும் கெடாது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வச்சுக்கலாம். வெளியில் வச்சோன்னா 2 நாள் வச்சுக்கலாம். இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ அல்வா வந்து இந்த நெய்யெல்லாம் உள்ளே வாங்கும்போது அல்வா நல்லா பெரண்டு அப்படியே உருண்டையாக வரும் நமக்கு. இப்போ ஓரளவுக்கு நெய் எல்லாமே உள்ளே இழுத்துருச்சு. கிண்டும் போது இந்த மாதிரி இழுத்து இழுத்து கிண்டணும். அப்படின்னா தான் அந்த ப்ரெட்டோட நல்லா எல்லா இடமும் கலந்து வரும். இப்படி எடுத்தால் அப்படியே சல்லுன்னு போயிடும். இதுதான் இன்றைக்கி ப்ரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஹைப் பட்டன் வந்திருக்கு, நம்ம சேனலை ஹைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஹைப் பாயிண்ட்டுக்கும் ஒரு வேல்யூபிள் இருக்குது. கண்டிப்பாக ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக ப்ரெட் அல்வா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thank you.